Inba Life நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க இந்த கதையை கேட்ட உடனே மறக்காம என்னுடைய சேனல் இன்பா லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் போட்டு விட்டுடுங்க. அன்னபூர்ணாவின் மனம் படபடத்தது. காரணம், அன்று தனது மகள் பிரியங்காவின் +2 பரீட்சை முடிவுகள் வெளிவரும் நாள். இரவு முழுவதும் அதையே நினைத்து கொண்டு இருந்ததால் தூக்கம் போய் தற்போது நச்சு தலைவலியும் சேர்ந்து கொண்டது. என்னம்மா உனக்கு பிரச்சனை? நான் எழுதின பரீட்சைக்கு எனக்கு ரிசல்ட்ஸ் வரும், அதுக்கு நீ ஏம்மா இவ்வளவு டென்ஷனாகி உட்கார்ந்திருக்க என்றாள் பிரியங்கா. உனக்கு என்னடி தெரியும், பக்கத்து வீட்டு வந்தனா முதற்கொண்டு எல்லாருமே உன்னோட பரீட்சை ரிசல்ட்டுக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க. இது ஒண்ணு போதும் என்ன அவங்க அவமானப்படுத்த என்றாள் அன்னபூர்ணா. இதை கேட்டுக்கொண்டு உள்ளே வந்த அவள் கணவன் கணேஷ், டி பூர்ணா, உனக்கு அறிவு உரிவு எதுவும் இல்லையா? நம்ம பொண்ணு பரீட்சை எழுதி ரிசல்ட் வர்றதுக்கும் நீ அவமானப்படுறதுக்கும் என்னடி சம்பந்தம் என்றான். நீங்க வாய மூடுங்க. உங்களுக்கு தெரியுமா, வந்தனாவோட பொண்ணு போன வருஷம் சூப்பரா மார்க்ஸ் எடுத்தா, ஸ்கூல் ஃபர்ஸ்ட். அதுக்கு முந்தின வருஷம் வசந்தாவோட பொண்ணு, அவளோட மார்க்ஸும் டாப்பாவே வந்துச்சு. இந்த முறை உங்க பொண்ணு மட்டும் சரியா மார்க் எடுக்கலன்னு வைங்க, நான் எப்படி அவங்க முகத்துல எல்லாம் முழிக்கிறதா என்று பொரிந்தாள் அன்னபூர்ணா. ஏண்டி ஊருக்காகவா நீ வாழ்ற, உனக்காக வாழலையா என கேட்டான் கணேஷ். ஆமா, அவங்க பிள்ளைங்கெல்லாம் நல்லா மார்க்ஸ் எடுக்கும்போது நம்ம பொண்ணு மட்டும் கம்மியா எடுத்துட்டான்னு வைங்க, நமக்கு வெக்க கேடு இல்லையா என்றாள் அன்னபூர்ணா. இதுல என்னடி வெக்க கேடு? அவங்க அவங்களுக்கு முடிஞ்சத அவங்கவுங்க செய்யறாங்க, இவளுக்கு முடிஞ்சத இவ செய்யறா, இதுல என்னடி பிரச்சனை உனக்கு என்றான் கணேஷ். ஆமா, உங்களுக்கு தான் எதுலயும் ஒரு ஆசையும் கிடையாது, யார் எப்படி இருந்தாலும் நமக்கு என்னன்னு நினைக்கிற ஆள் நீங்க. என்னாலெல்லாம் அப்படி இருக்க முடியாதுப்பா. மத்தவங்களோட போட்டி போடாட்டா அது என்ன வாழ்க்கை? எப்பவும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நாம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், அதான வாழ்க்கையிலேயே ஒரு த்ரில்லு. சும்மா வெட்டியா வாழ்ந்து என்ன பயன் என கேட்டாள் அன்னபூர்ணா. ஆமாண்டி, இப்படி போட்டி போட்டு போட்டி போட்டு பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்தா நம்ம ஒரு நாள நிம்மதியா வாழ மாட்டோம். அது உனக்கு இந்த ஜென்மத்துல புரிய போறதில்ல என்றான் கணேஷ். எனக்கு புரியணும்லாம் அவசியமே இல்லைங்க. மத்தவங்க எல்லாம் வசதி வாய்ப்போட எல்லா சுகத்தையும் அனுபவிக்கும் போது அவங்கள பார்த்து பொறாமப்படுறது மனுஷ இயல்பு தானே. நம்ம என்ன கடவுளா அவங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறதுக்கு என்றாள் அன்னபூர்ணா. நீ கடவுளெல்லாம் ஆக வேண்டாம், மனிதத்தோடையும் மனித நேயத்தோட நடந்துகிட்டாலே போதும். உனக்கு அதுதான் ஒரு துளியும் இருக்கா மாதிரி தெரியலையே என்றான் கணேஷ்.
இதையெல்லாம் கேட்டு கடுப்பான பிரியங்கா, அம்மா அப்பா பிளீஸ் உங்க வாக்குவாதத்தை விடுங்களேன் என்றவள், அம்மா இப்ப என்ன உனக்கு, என் மார்க்ஸை வச்சு மத்தவங்க கிட்டெல்லாம் நீ பெருமைப்பட்டுக்கணும் பீத்திக்கணும் இல்ல, அதானே உனக்கு வேணும் என்றாள் பிரியங்கா. ஆமாடி, மத்தவங்க எல்லாம் அவங்க பிள்ளைங்களை பத்தி பெருமையா பேசும்போது நானும் அப்படி பேசுறதுக்கு உன்னுடைய மார்க்ஸ்க்கும் அதிகமா இருக்கணும் தானடி என்றாள் அன்னபூர்ணா. அப்ப நான் அதிகமான மார்க் எடுத்தாதான் உன் பொண்ணு, அப்படிதானம்மா என்றாள் பிரியங்கா. டி, எப்படினாலும் நீ என் பொண்ணுதான், அதுல என்னடி கேள்வி, அதெல்லாம் மாறாது. நீ படிச்சு பெரிய நிலையில இருந்தா அது எங்களுக்கு பெருமை தானே என்றாள் அன்னபூர்ணா. அம்மா படிக்கணும், வாழ்க்கையில உயரணும்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். அதோட விடு, நான் எப்படியும் படிச்சு முன்னுக்கு வந்துருவேன். இனிமேலாவது எந்த நேரமும் படி படின்னு உயிரை வாங்காதம்மா என்றாள் பிரியங்கா. ஏண்டி, நான் உன் அம்மா, நான் உன் மீது அக்கறையா இருக்கக்கூடாதா? என்ன தவிர வேற யாரடி உன்னை பத்தி நினைக்க முடியும் என்றாள் அன்னபூர்ணா. அக்கறையா இருக்கலாம், அதுக்காக மத்தவங்களை விட என் பொண்ணு மட்டும்தான் எல்லாத்துலயும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற பாரு, அதுதான் தப்புமா. அப்படி நினைச்சுக்கிட்டு நீ என்னை தொல்லைப்படுத்தாம இருந்தாலே போதும் என்றாள் பிரியங்கா. உன் அம்மா மத்தவங்க கிட்ட போட்டி போட்டேதான் என்னையும் கடனாளி ஆக்கிட்டா, இஎம்ஐ கட்டி மாளல என்றான் கணேஷ் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டே. நான்லாம் உங்களை கடனாளியாக்கல, உங்களுக்கு தான் வாழவே தெரியல, அனுபவிக்கவே தெரியல என்று விடாது கணவனுக்கு பதிலளித்தாள் அன்னபூர்ணா. ஏன் ஏன் நீ அப்படி சொல்ல மாட்ட? நீ ஆடம்பரமா வாழ ஆசைப்பட்டதுனாலதான் நான் இன்னைக்கு கடனாளியா நிக்கிறேன். சொந்தமா ஒரு வீடு இருக்கும் போதே அதை வித்துட்டு பெரிய வீடு வேணும், கார் வேணும்னு கேட்டு என்னை நச்சரிச்சதுனால்தான் நானும் இருந்த வீட்டை வித்துட்டு பெரிய வீட்டை வாங்கினேன். அவன் வாங்கிட்டான் இவன் வாங்கிட்டான்னு உன் தொண தொணப்பும் உன் தொல்லையும் தாங்க முடியாம கடன்ல காரையும் வாங்கி போட்டேன். இன்னைய தேதிக்கு வெளியுலகத்துக்கு வேணும்னா நாம ஆடம்பரமா வாழ்றோம், அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா நாம எவ்வளவு கடன்பட்டு இருக்கோன்றது அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லையே. இந்த போலியான கௌரவத்துக்கு ஆசைப்பட்டது யாரு? நானா நீதானே? என்ன வாழ தெரியாதவன்லாம் சொல்லாத, உனக்கு தான் உள்ளதை வச்சு சந்தோஷமா வாழ தெரியல. இவ்வளவு இருந்தும் இன்னும் உனக்கு எதுலையுமே திருப்தி இல்லையே. இதுக்குத்தான் உன்னை ஆடம்பர நாயகி அன்னபூர்ணான்னு எல்லாரும் பின்னாடி பேசிக்கிறாங்க என்று திட்டினான் கணேஷ். ஹலோ, யார் வேணாலும் என்ன வேணா சொல்லிட்டு போட்டுமே, உங்களுக்கு உழைக்கிற திறன் இருக்கு, எனக்கு எதையும் பார்த்து வாங்க செய்ய திறன் இருக்கு. இது ஏன் மத்தவங்க கண்ணை குத்துதான்? எல்லாத்துக்கும் அதிகமா ஆசைப்பட்டாதான் கொஞ்சமாவது கிடைக்கும். அதுதான் என் பாலிசி என்று கவுண்டர் கொடுத்த மனைவியை உற்று நோக்கினான் கணேஷ்.
ஆமாண்டி, பெரிய பாலிசி பாலிசியாம் பாலிசி. உன்னை சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க மேலெல்லாம் சும்மா பொறாமப்பட்டு அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் நீயும் வாங்க நினைச்சு குடும்ப நிம்மதியையும் ஏன் தனிப்பட்ட நிம்மதியும் கெடுத்து இப்படி பிடிவாதம் பிடிச்சா நீ ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கும் தான் என்றான் கணேஷ். ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க பூர்ணா, என்னைக்கு நீ உனக்காக வாழ ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கும் நிம்மதி எனக்கும் நிம்மதி. அது வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கு இந்த பேராசை ஒரு தலைவலி தான் என்றான். ஆமாப்பா, நீங்க சொல்றது ரொம்ப சரிப்பா. இல்லைன்னா அம்மா என்னையும் நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க. அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸோட பசங்க எது பண்ணாலும் நானும் செய்யணும்னு என்னையும் தொல்லைப்படுத்துறாங்க என்றாள் பிரியங்கா. உன் அம்மாவை திருத்த முடியாதுப்பா என்றான் கணேஷ். அட, ரெண்டு பேரும் கூட்டணி சேர்த்துட்டீங்க போல இருக்கு. என்ன ஒன்றும் அப்பாவும் மகளுமா திருத்த தேவையில்லை. ஆடம்பரமா வாழ நினைக்கிறதும் மற்றவங்க கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க நினைக்கிறதும் தப்புன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் போட்டி போட்டாதானே வாழ்க்கையில முன்னேற முடியும், 4 பேர் மெச்ச வாழ முடியும் என அன்னபூர்ணாவும் தான் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தாள். பூர்ணா, உன்ன மாதிரி சில பெண்கள் இன்னும் இப்படி இருக்கிறதுனால்தான் என்ன மாதிரி பல பேர் கடனாளிகளா திரியிறானுங்க, பைத்தியமாவும் ஆயிடுறானுங்க என்றான் கணேஷ். அன்னபூர்ணா எப்போதும் ஆடம்பரமாக வாழ நினைப்பவள். அப்படி வாழ நினைப்பதே மற்றவர்கள் அவள் குடும்பத்தை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். அவள் தனக்காக ஒரு நாளும் வாழ்ந்ததில்லை. மற்றவர்கள் தங்களை மதிக்க வேண்டும், நம்மை பார்த்து பொறாமைப்பட வேண்டும், எங்களிடம் எல்லாமே இருக்கு என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதில் மட்டுமே அவளுடைய கவனம் எப்போதும் இருக்கும். பணம், ஆடம்பரமான வாழ்க்கை, இதில்தான் சந்தோஷம் என்று நினைத்து கொண்டே இருக்கும் அன்னபூர்ணா ஒரு நாளும் மனதளவில் சந்தோஷமாக வாழ்ந்ததாக தெரியவில்லை. யார் வீட்டில் எதை புதிதாக பார்த்தாலும் தங்களுக்கு நிஜமாக அந்த பொருள் வேண்டுமா என்றெல்லாம் சிந்திப்பதே இல்லை அவள். உடனே தங்கள் குடும்பத்துக்கும் அது வேண்டும் என வாங்கி வந்து விடுவாள். எப்போது பார்த்தாலும் மார்க்கெட்டில் எது லேட்டஸ்டாக வந்துள்ளதோ அனைத்தையும் வாங்கி தள்ளுவாள். இது போதாதற்கு அமேசானில் ஆர்டர் போடுவதிலிருந்து டி நகர் ரங்கநாதன் தெருவையே விலைக்கு வாங்கிய அளவிற்கு அவள் வீட்டில் பொருட்கள் நிறைந்திருக்கும். எப்போதும் யாரிடமாவது தாங்கள் அதை வைத்திருக்கிறோம், இதை வைத்திருக்கிறோம், இதை வாங்கியுள்ளோம், அதை வாங்கியுள்ளோம் என பெருமை பீத்திக் கொண்டே இருப்பதிலேயே அவள் வாழ்க்கை கழிந்தது. எப்போது பார்த்தாலும் தன்னையும் தன் குடும்பத்தையும் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதே அவள் வழக்கமானது. எப்போதும் மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு வாழ ஆரம்பித்தோம் என்றால் உள்ள நிம்மதியும் நிரந்தரமாக இல்லாது போய்விடும் என்பது பல பெண்களுக்கு புரிவதே இல்லை. அதில் அன்னபூர்ணாவும் ஒருத்தி. ஒன்றிலும் திருப்தியே இல்லாது ஓடிக்கொண்டிருப்பவள் அவள். அவளுக்கு தானும் தன் குடும்பமுமே எல்லாவற்றிலும் ஃபர்ஸ்ட் என்பதில் காட்டிக்கொள்ளவே விருப்பம். அதற்காக எந்த எல்லைக்குமே செல்லக்கூடியவள். அதனால் அன்னபூர்ணாவின் இண்டிவிஜுவாலிட்டி, அதாவது அவளது தனித்தன்மை என்றே ஒன்றும் இல்லாது இருந்தாள். மறுநாள் பிரியங்காவின் ரிசல்ட் வந்தது.
அவள் ரிசல்ட் நன்றாக வந்திருந்தது. அதிகமான மதிப்பெண் எடுத்திருந்தாள். உடனே வந்தனாவிற்கும் வசந்தாவிற்கும் போனை எடுத்து பெருமை பேசத் தொடங்கினாள் அன்னபூர்ணா. இந்த அம்மாவை திருத்தவே முடியாது என்று மனதில் பிரியங்கா நினைத்து கொண்டாள். பிரியங்காவின் ரிசல்ட்டை கொண்டாட அன்று தனது தோழிகளையும் டின்னர் ட்ரீட்டு எல்லாரும் வாங்க என ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைத்தாள் அன்னபூர்ணா. அவர்களும் வருவதற்கு ஒப்புக்கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் கணேஷிடம் டின்னர் பற்றியே தெரியப்படுத்தினாள் அன்னபூர்ணா. அவனிடம் அவ்வளவு பணம் இல்லை. அவன் சொன்னான், பூர்ணா சொன்னா கேளு, இப்போ என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை. 3 குடும்பம் போய் அவ்வளவு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட எப்படியும் 30,000க்கு மேல செலவாயிடும். இப்போ இந்த விருந்து தேவையா என்றான் அவன். என்ன சொல்றீங்க? அவங்கெல்லாம் அவங்க பிள்ளைங்க நல்ல மார்க்ஸ் எடுத்ததும் நம்மளெல்லாம் கூட்டிட்டு போய் ஆடம்பரமா விருந்து கொடுக்கும்போது நாம போய் நல்லா சாப்பிட்டு வந்தோம்ல, இப்போ அவங்களுக்கு நாம திருப்பி செய்யணும்னா தயங்குறீங்க, இதெல்லாம் எந்த ஒரு நியாயம் என்று சிடுசிடுத்தாள் அன்னபூர்ணா. பிறகு, அதான் நம்மகிட்ட கிரெடிட் கார்டு இருக்குல்ல, அப்புறம் என்ன யோசனை? நான் வேற அவங்ககிட்டலாம் வர சொல்லிட்டேன். நாம போறோம், டின்னர் கொடுக்குறோம், இதுல எந்த மாத்தமும் வேண்டாம், எல்லாரும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புங்க என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். என்று இந்த கிரெடிட் கார்டு கண்டுபிடித்தார்களோ அன்றோடு பாதி மக்கள் கடனாளியாகி திரிவதுதான் மிச்சம் என்று மனதில் நினைத்து கொண்டான் கணேஷ். அன்று இரவு அனைவரும் அந்த ஆடம்பரமான ஸ்டார் ஹோட்டலில் சந்தித்துக் கொண்டார்கள். அவர்களின் ஆடம்பரமான உடைகளும் அதிகமான மேக்கப்பும் அந்த ஹோட்டல் வெளிச்சத்தில் மின்னியது. அன்னபூர்ணா லேட்டஸ்டாக இன்ஸ்டாகிராமில் வாங்கிய ரூபியில் செய்யப்பட்ட நெக்லஸை அணிந்து வந்திருந்தாள். அது அவள் தோழிகளின் கண்களை நன்றாக உறுத்தியது. அவளை கண்டவுடன் அனைவரும் அதை பற்றித்தான் வெகு நேரம் பேசினார்கள். பிறகுதான் பிரியங்காவையே பாராட்டினார்கள். பிறகு அவரவருக்கு தேவையானவற்றை அவர்களே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டார்கள். அவர்களின் சிரிப்பும் பேச்சும் யாரையும் விட யாரும் ஒருவரை ஒருவர் விட தாழ்ந்தவர் இல்லை என்பதை பதிவு செய்வதில் கவனமாகவும் போலியாகவும் இருந்த மாதிரி இருந்தது கணேஷுக்கு. அனைவரும் சாப்பிட்டு முடித்தார்கள். பில்லுக்கான பணத்தை கணேஷ் கட்ட அனைவரும் வீடு திரும்பினார்கள். திரும்பி வரும்போது அன்னபூர்ணா பிரியங்காவை திட்டினாள். ஏண்டி நீ யாரோடையும் சரியாவே பேசல? உனக்கு பாட்டு பாட தெரியும் தானே? அவங்க பாட சொல்லி கேட்டப்ப உனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்திருக்க என்றாள் அவள். அம்மா, அவங்க முன்னாடி பாடணுங்கிறதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லை, என்னை யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றாள் பிரியங்கா. உனக்கு வாய் என்கிட்ட மட்டும்தான், மற்றவங்க முன்னாடிலாம் எதுவுமே முடியாதுல்ல, இதுக்கா உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு பாட்டு கிளாஸ்க்கெல்லாம் அனுப்புனேன் என்று அதட்டினாள். அம்மா, இதுக்குத்தான் நான் உங்களோடலாம் வர விரும்புறதே இல்லை. ச்சே, அதை பண்ணு இதை பண்ணுன்னு என்னை வற்புறுத்திக்கிட்டே இருக்கீங்க என அழ ஆரம்பித்தாள் பிரியங்கா.
அவங்க பசங்கெல்லாம் பாடும்போதும் ஆடும்போதும் நம்ம பொண்ணு ஒன்னும் தெரியாத மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருந்தா எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு வெக்கமா இருக்காதா? நாளை பின்ன அவங்க எல்லாம் என்ன மதிப்பாங்களா? கேவலமா நினைக்க மாட்டாங்களா? என்றவுடன் கணேஷ் முறைத்தான் அன்னபூர்ணாவை. என்ன முறைக்கிறீங்க? என்ன போய் முறைக்காதீங்க. முதல்ல உங்க பொண்ணு போற இடங்களுக்கெல்லாம் ஏத்த மாதிரி நடந்துக்க சொல்லுங்க, என் மானத்தை வாங்காம என்றாள் அன்னபூர்ணா. உன்னை திருத்த முடியாது என்று மனதில் நினைத்து கொண்டான் கணேஷ். சிறிது நேரம் முகத்தை தூக்கி கொண்டே வந்த பிரியங்கா, அம்மா உன் கூட வெளியில வரதையே நான் வெறுக்கிறேன். சும்மா தொண தொண தொணன்னுகிட்டே இருக்கிற, என்னை என் போக்குல விட என்றாள் பிரியங்கா. அது எப்படிடி விட முடியும்? நீ என் பொண்ணு, உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ வாழ முடியாது. எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, ஸ்டேட்டஸ் இருக்கு, நீயும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும், தெரியுதா என்றாள் அன்னபூர்ணா. வண்டியை அமைதியாக ஓட்டிக்கொண்டே வந்த கணேஷ், பூர்ணா உன் போலி கௌரவத்துக்கு அவளை பழியாக்காத, பலி வாங்காத என்றான். உனக்கு பிள்ளையா நான் வந்து பிறந்திருக்கவே கூடாது, சை கர்மம் என்று பெருமூச்சு விட்டாள் பிரியங்கா. இப்படி விவாதித்து கொண்டே அனைவரும் வீடு வந்து சேர்ந்தனர். அடுத்த நாள் வசந்தா போன் செய்தாள் அன்னபூர்ணாவுக்கு. நேத்து டின்னர்ல அசத்திட்ட பூர்ணா, ஏன் உன் பொண்ணு இவ்ளோ மார்க் வாங்கியும் அப்படி ஒரு அமைதியா இருந்தா? என் பொண்ணு நிஷா தான் அவளை பாட்டு பாட கூப்பிட்டா, அவ முடியாதுன்னு சொல்லிட்டாளே. ரொம்ப வருஷமா பாட்டு கத்துக்கிட்டால, கேட்டா 2 லைன் கூட பாட முடியல இப்ப என்றதும், இல்ல அவளுக்கு கொஞ்சம் நேத்து வயிற்று வலி அதான் என்று சமாளித்தாள் அன்னபூர்ணா. அப்படியா, சரி சரி அதை விடு என்று கூறிவிட்டு மேலும் மேலும் ஏதேதோ அரை மணி நேரம் பேசிவிட்டு போனை வைத்தாள் வசந்தா. இது போதாது அன்னபூர்ணாவிற்கு பிரியங்காவிடம் சண்டை போட. கணேஷ், ஏய் பூர்ணா, ஏண்டி காலையிலே பொண்ணுகிட்ட மல்லு கட்டுற, ஓவரா குதிக்கிற, சத்தம் போடுற, ஊரை கூட்டுற அளவுக்கு என்றான். உங்களுக்கு என்ன, நேத்து இவ ஏன் அவ்வளோ அமைதியா இருந்தான்னு எனக்கு ஃபோன் பண்றா வசந்தா, எனக்கு ஒரே அசிங்கம் ஆயிடுச்சு என்றாள் அன்னபூர்ணா. அம்மா உனக்கேத்த மாதிரியெல்லாம் பாட ஆடலாம் முடியாது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, என் ஃபீலிங்ஸுக்கும் நீ கொஞ்சம் மதிப்பளிக்கணும் என்றாள் பிரியங்கா. அது உன் அம்மாவுக்கு சுத்தமா தெரியாதுடாம்மா. இப்படி இன்னும் ரொம்ப பொண்ணுங்க கணவன் மாமியார் நாத்தனார் தான் சொந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அவங்க உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பே அளிக்காம இருக்கிறதுனாலதான் எல்லா குடும்பங்கள்லயும் பல பிரச்சனைகள், பல குடும்பப்பிடி சண்டைகள், ஈகோ இதெல்லாமே வருது. ஃபீலிங்ஸ்னா கிலோ என்னன்னு விலை, கிலோ என்ன விலைன்னு கேட்பா அவங்க அம்மா. இதெல்லாம் ஒரு நாள் இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் புரியவே புரியாது பிரியங்கா என்று கத்திவிட்டு வெளியே காரை எடுத்துக்கொண்டு விற்றென சென்று விட்டான் கணேஷ். அப்பாவை பார்க்கும்போது பாவமாக இருந்தது பிரியங்காவிற்கு. நான் ஒரு நாள் அம்மா மாதிரி இருக்கக்கூடாது, எனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, அதையே நான் விட்டு கொடுக்கணும். இந்த அம்மா தனக்கு என்னெல்லாம் நடக்கலையோ, தனக்கு தானே என்னெல்லாம் செஞ்சுக்கலையோ அதையெல்லாம் என் மேல ஏத்தி விட்டு வேடிக்கை பார்க்க நினைக்கிறா. அவ நினைக்கிறதையெல்லாம் செஞ்சு பார்க்கறதுக்கு நான் என்ன அவளுக்கு கிடைச்ச டெடி பேரா?
எதுக்கும் ஒரு அளவு வேண்டாம் என்று அவள் மனதில் நினைத்து கொண்டாள். ரிசல்ட் வந்த 2 மாதங்களில் பிரியங்காவுக்கு சென்னையில் உள்ள ஒரு பெரும் பெயர் கொண்ட கல்லூரியிலும் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பிரபல கல்லூரியிலும் இடம் கிடைக்க, தன் தோழியின் பெண் சென்னை கல்லூரியில் படித்து மெடல் வாங்கிவிட்டதால் தன் பெண்ணும் அங்கேயே சேர வேண்டும், மெடல் வாங்கி காட்ட வேண்டும் என ஆடம்பர அன்னபூர்ணா அடம் பிடிக்க, பிரியங்காவோ அம்மா பேச்சை கேளாது கோயம்புத்தூர் காலேஜில் சேர்ந்து ஹாஸ்டலில் தங்கி தன் விருப்பத்தின்படி படித்து வாழ ஆரம்பித்தாள். போட்டி மனப்பான்மை கொண்ட அம்மாவின் தொந்தரவு இல்லாது அம்மாக்கள் திருந்துவதில்லை.